சார், இப்ப டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தளவுல பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவரு கிளியரா சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் பிரசிடென்ட் ஆனேன்னா இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் டீபோர்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறமும் ரொம்ப குயிக்கா அவரு நடவடிக்கைகள்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கொலம்பியன் இமிகிரன்ஸ் அப்புறம் மெக்சிகன் இமிகிரன்ஸ் எல்லாம் அவரு அவங்க நாட்டுக்கே திரும்ப அனுப்புறாரு. விமான மிலிட்ரி ஏரோப்ளேன்ஸை யூஸ் பண்ணி அனுப்புறாரு. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா இந்தியன் இமிகிரன்ஸையும் ஒரு ராணுவ விமானத்துல அவரு அனுப்புறாரு. ஏறக்குறைய 104 பேர் நினைக்கிறேன். சோ அவங்கள இந்தியாவுக்கு திரும்ப அனுப்புறாரு. சோ இப்ப இந்தியாவிலும் இது ஒரு பெரிய ஒரு நியூஸா மாறி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் இந்த விஷயங்கள்லாம் பேசுவாரு, பட் ஸ்ட்ராங்கான நடவடிக்கைகள் எடுக்க மாட்டார். ஏன்னா அமெரிக்காவுக்கும் இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் தேவை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தியரிஸ் எல்லாம் முன் வச்சாங்க. பட் பவருக்கு வந்ததுக்கு அப்புறமும் ட்ரம்ப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இல்லீகல் இமிகிரன்ஸ் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற விஷயத்துல. அதுவும் குறிப்பா இந்தியாவுக்கும் பாதிப்பு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இப்போ ரைஸ் ஆஃப் ரைட் விங் எல்லா இடத்துலையுமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு all over the world. And one of the biggest opinions of everybody என்ன ரைஸ் ஆயிடுக்குனாக்கா, இந்த மாதிரி நிறைய மக்கள் அவுட் சைடர்ஸ் வராங்க, எஸ்பெஷலி அவங்கள வந்து இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் அதை தான் முன்னாடி உங்க கூட பேசும்போது சொல்லியிருந்தேன், லீகல் மைக்ரன்ஸ் அண்ட் இல்லீகல் மைக்ரன்ஸ்னு மக்கள்ல யாருமே கிடையாது. It is very difficult to identify who's legal and who's illegal. ஏன்னாக்கா எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஏன் மைக்ரேட் ஆவாங்கனாக்கா வேலை தேடி வாய்ப்பு தேடி தான். ஒரு சிலர் படிக்க போறாங்க, விசாவோட அப்ளை ஆகி அப்புறமேல் அப்ரூவ் ஆகி போறாங்க, அவங்கள லீகல்னு சொல்றாங்க. ஒரு சில மக்களும் அதே இதுக்கு தான் போறாங்க, பசி நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு போறாங்க. ஆனா அவங்க வந்து அந்த விசா அப்ரூவல் இல்லாம உள்ள போறாங்க, அவங்கள வந்து இல்லீகல் மைக்ரண்ட்னு சொல்றாங்க. ஆர் அங்க வேலை தேடி நார்மல் விசால அப்ரூவ் ஆகி போறாங்க, ஆனா அவங்களோட விசா கம்ப்ளீட் ஆயிடுது. கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க உடனே திரும்ப வீட்டுக்கு வந்துடணும், ஆனா அவங்க வராம அங்க இருக்கிறாங்க. அப்ப வந்து அவங்கள இல்லீகல் மைக்ரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட அந்த டென்யூர் ஆஃப் ஸ்டே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அப்ப வந்து அவங்க கிளம்பி வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் இன்ஸ்டன்ஸ்ல வந்து இவங்களை வந்து இப்போ வந்து since they overstayed against the law, அவங்கள இல்லீகல் மைக்ரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ இல்லீகல் மைக்ரன்ஸ்னு பார்த்தாக்கா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு காலத்துல அவங்க யாருமே வரி பண்ணிக்கல. ஏன்னா அதிகமா மைக்ரன்ஸ் இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்தாக்கா ஒரு நாட்டுக்கு தான் வந்து அட்வான்டேஜா இருந்தது. ஏன் அப்படின்னா பிளாக் ஜாப்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பிளாக் ஜாப்ஸ்னா என்னன்னாக்கா, நான் இன்னைக்கு ஒருத்தர் லீகலா அப்ளை பண்ணி என் வேலையில வச்சேன்னா எனக்கு கவர்மெண்ட் சொல்ற கொடுக்குற அந்த சம்பளம் கொடுத்தாகணும். கிட்டத்தட்ட ஒரு $60,000 வந்து நான் அமெரிக்கன் டாலர் கிட்ட நான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வரும்.
அப்படி நான் கொடுக்கணும்னா எனக்கு அவ்வளோ காசு நான் சம்பாதிக்கணுமே, அதுக்கு பதில் நான் வந்து பிளாக்ல வேலைக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு தெரியாம நான் வேலைக்கு வச்சாக்கா எனக்கு தானே அது அட்வான்டேஜ். அப்போ நான் வந்து வேலை சம்பளம் கொடுக்கறது கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, நான் இப்போ பிளாக் மணில நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதனால எனக்கு தான் அட்வான்டேஜ். அப்போ அது சப்ளையர்ஸ்க்கு தான் பெனிஃபிட்டா இருந்தது. சப்ளையர்ஸ்க்கு பெனிஃபிட்டா இருந்ததுன்னா அதிகம் பிஸ்னஸ் ஆகும், அதனால அதிகம் டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வரும். தோ அது வந்து இல்லீகல் மைக்ரன்ஸ்க்கு வந்து அந்த டேக்ஸ் வராட்டியும் அவங்களோட கன்சம்ஷன் ஒரு ஸ்டேட்ல வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருந்தது. பட் எப்போ வந்து இன்னைக்கு அது ஒரு பொலிட்டிக்கல் ரிட்டாரிக்காவும் மாறிடுச்சு. அதாவது நிறைய இல்லீகல் மைக்ரன்ஸ் உள்ள வந்துட்டாங்க, அவங்கனால நிறைய கிரைம்ஸ் வருது அப்படின்னு சொல்லி வந்தனால மெயினா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து ஃபர்ஸ்ட் வந்து Latin American regions, Brazil, Colombia, Mexico, இங்கெல்லாம் வெனிசுவலா, இங்க இருக்கிறவங்களெல்லாம் வந்து திரும்ப ஊருக்கு அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் இந்தியால இருந்து 18,000 மைக்ரன்ஸ் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேத்து வந்து ஒரு 150 மைக்ரன்ஸ் வந்திருக்கிறாங்க. பட் கம்ப்ளீட்டா எல்லாரையும் அனுப்புறாங்களா இல்ல சும்மா அது ஒரு பொலிட்டிக்கல் ரிட்டாரிக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னாக்கா 18,000 இந்தியன்ஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி எல்லாரையும் அனுப்புறாங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 30 ஏரோப்ளேன் வந்து ஆகணும். பட் then இது வரைக்கும் வந்த ஒரே ஒரு ஏரோப்ளேன்ல சும்மா ஒரு 150 பீப்புள் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது ஒரு ரிட்டாரிக்கா இல்ல என்ன மாதிரி ஒரு ரியாலிட்டி அப்படின்றது it's too early to judge. But Donald Trump has used this as a very good threat. எந்த மாதிரி த்ரெட் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் யார் கூட ஆரம்பிச்சாருனாக்கா கொலம்பியா கூட ஆரம்பிச்சாரு. கொலம்பியால வந்து என்ன பண்ணாருனாக்கா, ஃபர்ஸ்ட் ஏரோப்ளேன்ல கொலம்பியன் மைக்ரன்ஸ், கொலம்பியா வந்து இருக்கிறதுலே one of the oldest allies for the US. கொலம்பியான்ற country வந்து பக்கத்துல இருக்கு. அவங்க மெயினா காஃபி எக்ஸ்போர்ட்ல வந்து ரொம்ப one of the leading countries. ஆனா ட்ரக்ஸ் அதெல்லாம் கூட அந்த country drugs and left ruled பாலிடிக்ஸ்ல Colombia has always been affected. அவங்க வந்து ஆனா யூஎஸோட ரொம்ப ஒரு க்ளோஸ் அலையா இருந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஏரோப்ளேன்ல வந்து கொலம்பியாவுக்கு அமிச்சாரு. கொலம்பியாவுக்கு அமிச்சோன்னே எல்லாருக்கும் ஒரு மாதிரி கட் இது போட்டு இது I'm sorry with lockup போட்டு கையில லாக் போட்டு அனுப்புனதுனால பிரேசில் அண்ட் கொலம்பியா ரெண்டு பேருமே people felt it very disrespectful. என்னதான் இல்லீகல் மைக்ரன்ஸ் அப்படின்னாலும் நீங்க ஒரு ஏர்கிராஃப்ட்ல வந்து கையில விலங்கு போட்டு அனுப்புறதுன்றது தப்பு அப்படின்ற பொழுது கொலம்பியா என்ன பண்ணாங்க, வந்த ஏரோப்ளேனை திரும்ப அனுப்பிச்சு விட்டாங்க. லேண்டிங் பண்றதுக்கு பெர்மிஷனே கொடுக்கல. பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னோன்னா உடனே நெக்ஸ்ட் டே இவர் உடனே டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருனாக்கா, கொலம்பியால இருக்கிற கொலம்பியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள எல்லா ட்ரேடுலயும் நான் வந்து டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. உடனே கொலம்பியா திரும்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் திரும்ப டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவேன், எல்லா ப்ராடக்ட் நாங்க எக்ஸ்போர்ட் பண்ற எல்லா ப்ராடக்ட்லயும் நாங்க வந்து டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இம்போர்ட் பண்ற எல்லா ப்ராடக்ட்லயும் நாங்க டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அமெரிக்கன் பொருளா ப்ராடக்ட்ஸ், இப்போ ஆப்பிள் ஃபோன் வாங்குறோம்னாக்கா அதோட டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொலம்பியா சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணதுக்கு அப்புறமேலு, பட் then என்னதான் இருந்தாலும் US has a very strong hand. அதுக்கப்புறம் வித்தின் எப்போ அவர் அறிவிச்சாரோ அது அடுத்த ஒரு 3 hours to 5 ஹவர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா திரும்ப யூஎஸ் பிரசிடென்ட் வந்து பின் வாங்கிட்டாரு. டொனால்ட் ட்ரம்ப் வந்து பின் வாங்கிட்டாரு. ஏன் என்ன சொன்னார்னாக்கா, அவங்க வந்து அவங்களோட அந்த மைக்ரன்ஸை திரும்ப வாங்கி திரும்ப ஏத்துக்கிறாங்க, அதனால நாங்க டாக்ஸ் போடல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல என்ன லிங்க் ஆகுதுனாக்கா, நான் மைக்ரன்ஸை அனுப்புறேன், நீங்க மைக்ரன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, மைக்ரன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னாக்கா உங்க மேல டாக்ஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி ஆகுது. இப்ப டாக்ஸ்ன்றது ரொம்ப சென்சிட்டிவான திங். அந்த டாக்ஸ்ன்ற அந்த சென்சிட்டிவ் திங்கை யூஸ் பண்ணி அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் நெகோசியேஷன் டூலா யூஸ் பண்ணிக்கிறார். இதை தான் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஒரு நெகோசியேஷன் டூலா ஸ்ட்ராங்கா யூஸ் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணி இதை நான் அப்படி நீங்க எங்க பேச்சை கேட்கல நான் டாக்ஸ் போட்டுருவேன் அப்படின்றத வச்சு அவர் வந்து எல்லா கண்ட்ரியும் த்ரெட்டன் பண்ணோன்னே இன்னைக்கு இந்தியாவும் வந்து எந்த விதமான ப்ரொடெஸ்டே பண்ணல. ஏன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாவும் நிறைய ட்ரேட் வார்ஸ் இருக்குது. இந்த ரீசன்ட் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னாக்கா எல்லா இம்போர்ட் பண்ண வேண்டிய எல்லா அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்ற ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எதெல்லாம் வந்து ட்ரம்ப் சொன்னாரோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்லி டேவிட்சன் அந்த பைக்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸ் வந்து கம்மி பண்ணிட்டாங்க இந்தியா. ஏன்னாக்கா மைக்ரன்ஸுக்கு அனுப்புறோம் உடனே ஏத்துக்கிட்டாங்க, எந்த விதமான ப்ரொடெஸ்டும் பண்ணல. ஏன்னா இது பண்ணாக்கா அதுக்கப்புறமேல் ப்ராடக்ட்ஸோட விலைவாசி வந்து உயர்ந்துடும் அப்படின்ற ஒரு ரீசன்.
அதான் இப்ப நீங்க சொன்னது போல இப்ப ட்ரம்ப் கையில இருக்கக்கூடிய அந்த ஆயுதமே என்னன்னா டாரிஃப் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணி நாடுகளை அவரு வழிக்கு கொண்டு வரார். இப்ப இந்த ஆயுதத்தை எல்லா நாடுகள்கிட்டையும் யூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ஏதோ ஒரு வகையில அமெரிக்காவும் எல்லா நாடுகளோட கனெக்ட் ஆயிருக்காங்க. நீங்க எல்லாரையும் டாரிஃப போட்டு பயங்காட்டினீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி உங்க ப்ராடக்ட்ஸ் டாரிஃப்ஸ் எல்லாம் இம்போஸ் பண்ணுவாங்க. சோ உங்க எக்கானமியும் கொலாப்ஸ் ஆகும் இல்லையா? சோ எல்லாரையும் இந்த மாதிரி இன்டிமிடேட் பண்ண முடியுமா? இப்ப யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கும் ட்ரம்ப் இந்த விஷயம் தான் பண்றாரு. பிரிட்டனை லைட்டா இன்டிமிடேட் பண்ற மாதிரி பேசுறாரு, மற்ற யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அந்த மாதிரி பேசுறாரு, சுத்தி இருக்கக்கூடிய லட்டின் அமெரிக்கன் கண்ட்ரீஸ் அந்த மாதிரி த்ரெட்டை யூஸ் பண்றாரு. சோ அமெரிக்கா கையில எல்லாரையும் பயங்காட்டுற அளவுக்கு கையில பவர் இருக்கா?
அமெரிக்கா அந்த லாஸ்ட் 100 இயர்ஸ், அதாவது போன ஆல்மோஸ்ட் 75 to 80 years, போன வேர்ல்டு வார், அந்த முடிஞ்ச செகண்ட் வேர்ல்டு வார்ல இருந்து இன்னைய வரைக்கும் அவங்க வந்து எல்லா கண்ட்ரியும் எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னாக்கா எக்கனாமிக் எக்ஸ்டர்னாலிட்டியை வச்சு. எக்கனாமிக் எக்ஸ்டர்னாலிட்டினாக்கா எல்லா கண்ட்ரியோட பொருளையும் அவங்க தான், அமெரிக்கா தான் வாங்க ஆரம்பிச்சாங்க. எல்லா கண்ட்ரியோட பொருள் ஆல் ஓவர் the world, எல்லா கண்ட்ரியோட பொருளையும் அமெரிக்கா வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஜமைக்கா மாதிரி ஒரு சின்ன கண்ட்ரி பக்கத்துல இருப்பாங்க, அவங்களோட இருக்க அவங்க அந்த கண்ட்ரியோட மெயின் பிஸ்னஸ், ஜமைக்காவோட ஒரு சின்ன கண்ட்ரி, அவங்களோட மெயின் பிஸ்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மில்க். அந்த மில்க் ஜமைக்காவோட ஃபுல் மில்கை வந்து அமெரிக்கன்ஸ் தான் வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, ஃபுல் ஜமைக்காவோட பொருளாதாரமே ஒரு மில்கை மட்டும் தான் நம்பி இருந்தது. இப்போ ஹோண்டுரஸ்னு ஒரு கண்ட்ரி இருக்கு, அவங்களோட மெயின் எக்ஸ்போர்ட்டர் வந்து பனானா, வாழைப்பழம் வந்து சிக்கோ இது ஒன்று ஒரு பனானா, அதுதான் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ரெண்டே ரெண்டு கம்பெனி பிராண்ட் ஆஃப் பனானா தான் இருக்குது. அவங்க ஃபுல் வந்து அவங்களோட அந்த கண்ட்ரியோட பிசினஸே வெறும் பனானா தான். அப்ப அந்த பிசினஸ் வந்து ஃபுல் பனானாவே நம்பி இருக்கும் பொழுது அதுதான் பனானா ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன ஆயிடுதுனாக்கா, ஒரு கண்ட்ரி வந்து வெறும் ஒரே ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அமெரிக்கா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, நீங்க விற்கிறதெல்லாம் நான் வாங்குறேன். அப்ப எல்லாரோட பிசினஸையும் வந்து இருக்கிறதுல இப்ப யூரோப் பாத்தீங்கன்னா ஜெர்மனி எவ்வளவு பெரிய ஒரு கார் எக்ஸ்போர்ட்டரா இருந்தாலும் வேர்ல்டுலயே அதிகம் கார் சேல்ஸ் எங்க ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால தான் ஆகுது. ஸோ அவங்க மற்ற மார்க்கெட் இருந்தாலும் அவங்களோட மெயின் சேல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில தான் இருக்குது. அதனால என்ன ஆயிடுச்சு, அந்த பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடுன்னு சொல்லுவாங்க, எவ்வளவு இம்போர்ட் பண்றோம் எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காவோட import from all the countries வந்து ரொம்ப அதிகமா இருக்கு டு the maximum. ஒரு சில countries probably with Gulf countries அங்க ஆயில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா அதுல மட்டும் மைட் பி ஒரு ஸ்லைட் வேரியேஷன்ஸ் வரலாம். ஆனா அதனால என்ன ஆயிடுச்சு, ஆல் ஓவர் the world எல்லா கண்ட்ரீஸையும் வந்து இவங்க வந்துட்டு எல்லாரும் என்ன நம்பிதான் நீங்க இருக்கணும், அப்படி நீ என் பேச்சு கேட்கல அப்படின்னாக்கா நான் சாங்ஷன் போட்டுருவேன், மற்றவங்களோட ட்ரேட் பண்ண முடியாத மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. இப்ப ரஷ்யா முதற்கொண்டு ரஷ்யால இருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்குறாங்க அமெரிக்கா. அதே மாதிரி அதனால ரஷ்யாவையும் அவங்க நம்பிதான் இருக்கிறாங்க. தேவைப்பட்டா அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் சாங்ஷன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. அது ஒரு சைட்ல. இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா, ஆனா ஒன்னே ஒண்ணு நீங்க என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப நாள் ஒருத்தரை மிரட்ட முடியாது. ஒருத்தரை நீங்க இந்த ட்ரேட் வார்ஸ்ன்னு யூஸ் பண்ணீங்கன்னாக்கா it's a very sensitive thing. நீங்க வந்து அதை ஒரு தெரியாத மாதிரி ஒரு டக்குன்னு நீங்க போட்டீங்கன்னாக்கா people are not prepared. Trump வந்தா ட்ரேட் வார் வரும்னு தெரிஞ்ச உடனே சைனா வந்து ரொம்ப அதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா ரொம்ப முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதே மாதிரிதான் ஒரு இன்ஸ்டன்ஸ்ல அமெரிக்கன்ஸ் வந்து அமெரிக்கன் சாய்பீன்ஸை வந்து சைனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அப்ப உடனே என்ன ஆயிட்டு பண்ணிட்டாங்க, சைனா இமீடியட்டா வந்து பிரேசில் கிட்ட இருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பிரேசிலோட சாய்பீன்ஸோட manufacturing and production and agriculture வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ அதனால என்ன ஆயிடுச்சு, எப்ப வந்து நாங்க இதை வந்து சைனாவுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களோ, அப்ப சைனா உடனே புது மார்க்கெட் தேடி பிரேசில் கிட்ட இருந்து வாங்கினோன்னே அமெரிக்கன் ஃபார்மர்ஸ்க்குலாம் வந்து லாஸ் ஆயிடுச்சு. எப்ப வந்து சாய்பீன்ஸ்ல வந்து டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னு யூஎஸ் டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்களோ, சைனீஸ் உடனே என்ன பண்ணிட்டாங்க, பிரேசில் கிட்ட இருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேசில் கிட்ட இருந்து வாங்க ஆரம்பிச்சோன்னே அமெரிக்கன் ஃபார்மர்ஸ்க்கு லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்ப லாஸ் ஆன ஃபார்மர்ஸ்க்கு நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, திரும்ப சைனா கிட்ட போயிட்டு எங்க வா நான் பிசினஸ் பண்றேன்னு போக முடியாது. அப்ப அந்த லாஸ் ஆன ஃபார்மர்ஸ்க்கு கடைசியில டாக்ஸ் பேயர்ஸ் பணத்துல இருந்தா எடுத்து சப்சிடியா கொடுக்க வேண்டியதா இருந்தது. அப்போ அது வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நாளைக்கு யூரோப் கிட்ட எதை வச்சு அவங்க த்ரெட்டன் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நீ வந்து என் பேச்சை கேட்கல அப்படின்னாக்கா நாங்க விற்கிற அந்த VW car, Mercedes, BMW இதுலலாம் டேக்ஸ் பண்றோம், ஸ்கோடாலலாம் டேக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க.
மிரட்டினதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இன்கேஸ் யூரோப்பு, சைனா, ரஷ்யா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா யூஎஸ்க்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னாக்கா கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே வந்து நம்மளை விட்டுட்டு, ஏன்னா இதுக்கு முன்னாடி வேற யாரும் மார்க்கெட் கிடையாது. ஆனா இப்ப சைனா வந்துட்டாங்க. கடந்த ஒரு 50 வருஷத்துல வேற யாரும் அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ண இல்ல. இப்போ சைனா வந்துட்டாங்க. இப்போ நீங்க சைனீஸ், இப்ப நீங்க யூரோப்பை மிரட்டி இல்ல கனடாவை மிரட்டி அவங்க டக்குன்னு சைனா கூட ஒண்ணு சேர்ந்துட்டாங்கனாக்கா அமெரிக்கா ஐசோலேட் ஆகி அந்த சாய்பீன்ல நடந்த மாதிரி அப்புறம் லாஸ் அதிகமாயிடும். ஸோ இது ஒரு ரொம்ப ரிஸ்கியான ஒரு சுச்சுவேஷன். ஆனா அதெல்லாம் தெரிஞ்சுதான் டொனால்ட் ட்ரம்ப் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாட்டி ரஷ்யாவோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறாரு, சைனாவோட க்ளோஸா இருக்கிறாரு. ஆனா யார் கூட இப்ப வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா யூரோப் அண்ட் கனடா. அதுதான் வந்து ஜஸ்டின் ட்ரூடியோ இப்போ வந்து அந்த கனடா மேல டாரிஃப் வார் போட்டப்போ ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாரு, நீங்க இவ்வளவு வருஷமா அமெரிக்காவும் கனடாவும் வந்து நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்தோம் ஹிஸ்டரியில கடந்த 200 வருஷமா. உங்களுக்கு எப்போ ஒரு போர்னாலும் நாங்க வந்து உங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணோம். உங்களோட ஒரு கிரைசிஸ் ஒண்ணு, ஈரான்ல ஒரு கிரைசிஸ் இருந்தது. என்னாச்சு, ஈரான்ல அந்த ரெவல்யூஷன் நடக்கும்போது அமெரிக்கன்ஸ் எல்லாரையும் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உள்ளுக்குள்ள அந்த யூஎஸ் கான்சுலேட்ல இருந்தவங்கள. அப்ப என்ன பண்ணாங்க, அப்ப எல்லா கான்சுலேட்ல அமெரிக்கன் கான்சுலேட்ல இருந்தவங்க எல்லாம் வந்து கனடா தான் வந்து ரெஸ்கியூ பண்ணி அவங்க கான்சுலேட்ல வந்து ஒழிய வச்சு அதுக்கப்புறம் அவங்களோட ஏர்போர்ட் மூலியமா இது ஏர்கிராஃப்ட் மூலியமா அமெரிக்காவுக்கு அமிச்சு காப்பாத்துனாங்க. ஸோ அது ஒரு ஆர்கோன்னு சொல்லி ஒரு படம் கூட வந்தது, ஒரு ஒரு ஹாலிவுட் மூவி கூட வந்தது. ஸோ என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு அந்த அந்த கிரைசிஸ் அப்ப கூட நாங்க காப்பாத்தணும், ஆனா நீங்க எப்ப இந்த ட்ரேட் வார் எல்லாம் போட ஆரம்பிச்சீங்களோ அப்ப எங்களுக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப், நமக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப்பே வந்து ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜஸ்டின் ட்ரூடியோ இப்ப ரீசெண்டா கூட சொல்லியிருந்தாரு. ஸோ என்னன்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு ட்ரேட் வார் ஆரம்பிச்சீங்கன்னாக்கா உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் வந்து போஸா மாறலாம், இல்ல அவங்களும் சரண்டர் ஆகி உங்ககிட்ட வரலாம். அதுதான் வந்து it's a very big risk.
இல்ல, அதான் இதுல கேள்வி என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி அமெரிக்கன் எக்கானமி ரொம்ப பவர்ஃபுல்லான எக்கானமி, நிறைய நாடுகள்ட்ட இருந்து நிறைய பொருட்கள் அவங்க வாங்குறாங்க. சோ ஒரு பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட்ல பார்த்தோம்னா அது அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நிறைய பொருட்களை இம்போர்ட் பண்றாங்க, அவங்க எக்ஸ்போர்ட் பண்றது கம்மியா இருக்கு. சோ இப்போ அவங்க டாரிஃப்ஸ் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே அந்த பணத்தை யாரு பே பண்ண போறாங்க, அந்த பேர்டனை யாரு பே பண்ண போறாங்கன்னா அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் தான். ஸோ இப்போ ஒரு BMW car வந்து 40 லட்சம் ரூபாய்க்கு விலை உள்ள ஒரு BMW காருக்கு 10% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அந்த பேர்டன் வந்து அமெரிக்கன் சிட்டிசன்ஸோட தலையில தான் அந்த விழும் கடைசியில. ஸோ இப்ப சில ப்ராடக்ட்ஸுக்கு நீங்க டேரிஃப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்க்கு வேணா பண்ணலாம், பட் எல்லா ப்ராடக்ட்ஸையும் நீங்க டேரிஃப்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ ட்ரம்ப் சொல்ற இந்த விஷயம் வந்து ப்ராக்டிகலா பாசிபிளா? கடைசியில அமெரிக்கன் கன்சியூமர்ஸ் தானே பாதிக்கப்பட போறாங்க.
ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் தான் அது. அதுதான் எல்லாரும் எக்கனாமிஸ்ட் சொன்னாங்க. இது வந்து நீங்க எடுத்திருக்கிறீங்க, இந்த எடுக்கிற டெசிஷன் வந்து இது இன்ஃபிளேஷனை கூடும்.
ரைட்.
அதுக்கப்புறமேல் பாத்தீங்கன்னா ஏன் இன்ஃபிளேஷனை கூடுனாக்கா உங்களுக்கு இப்ப உங்களுக்கு உள்ளுக்குள்ள வர ப்ராடக்ட்ஸ் வந்து ரெடியூஸ் ஆயிடுது.
அப்ப வந்து உங்களுக்கு demand of the product increase ஆகும், ப்ரொடக்ஷன் இல்லை, இப்போ ஆட்டோமேட்டிக்லி வந்து உங்களுக்கு இன்ஃபிளேஷனை கூடும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓட்டு போட்ட அதே மக்கள் தான் இப்ப வந்து அதிகம் எங்களுக்கு வந்து ட்ரம்ப் வந்தோன்னா நல்லது நடக்கும்னு ஓட்டு போட்ட அதே மக்கள் தான் இப்ப வந்து விலைவாசி எல்லாம் உயருதுன்ற போது அதை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குதான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாரு, இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் தான், இதை நீங்க வந்து இப்போதைக்கு நீங்க அதை வந்து ஃபேஸ் பண்ணணும், அதுக்கப்புறமேல் நம்ம வந்து திரும்ப எல்லாம் பேலன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றான்றதுலயும் ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே இதை வந்து ட்ரேட் வார் அகேன்ஸ்ட்னு சொல்ல முடியாது. ஒரு டாக்ஸ்ன்றது it is to protect a country தான். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னைக்குமே வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, taxes are not always against, taxes to protect a country. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா கிட்ட 36 ட்ரில்லியனுக்கு வந்து கிட்டத்தட்ட கடன் இருக்குது, டெபிசிட் இருக்குது, புரியுதுங்களா? அவங்களோட ஜிடிபியே 31 ட்ரில்லியன் தான், பட் அவங்களுக்கு உள்ள கடன் பாத்தீங்கன்னாக்கா அதோட அதிகமா இருக்குது. அந்த கடனை எப்படி குறைக்கிறீங்க? இப்ப நம்ம ஒரு தமிழ்நாட்டிலேயே இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளா சொல்லணும்னாக்கா, ஒரு கவர்மெண்ட்ல இருந்து இன்னொரு கவர்மெண்ட் போனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அடுத்த கவர்மெண்ட் அவங்க நிறைய ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க, இல்ல வந்து நிறைய எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிட்டாங்க, நமக்கு அடுத்த கவர்மெண்ட்டுக்கு வரும்போது நம்ம எப்படி வந்து அதை நடத்த போறோம்னு தெரியல அப்படின்ற ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு டொனால்ட் ட்ரம்ப் உள்ள வந்ததுக்கு அப்புறம் 36 ட்ரில்லியன் கடன் இருக்கு அப்படின்னாக்கா, அந்த கடனை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாரும் வந்து நம்ம யூஎஸ் எய்டுன்னு சொல்லி மற்ற கண்ட்ரிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி மற்ற கண்ட்ரிஸ் கூட இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாம் நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. ஆனா நம்ம அவங்க கண்ட்ரியில பிசினஸ் பண்ண போனாக்கா நம்ம மேல டாக்ஸ் போடுறாங்க. ஸோ அப்படின்னு நம்ம போடும்போது நம்ம இந்த மாதிரி ஹார்ட் நெகோசியேஷன்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து அவங்கள கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவரோட வியூ இருக்குது. அதோட பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் எந்த அளவுக்கு அதோட இம்பாக்ட் இருக்குன்றது வித் பீரியட் ஆஃப் டைம் நமக்கு தெரிய வரும் 2 இயர்ஸ்ல. பட் லார்ஜ்லி இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா definitely people friends who are depend, ஏன்னா ஷார்ட் டேர்ம்ல வந்து நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் அஃபெக்ட் ஆயிடுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்லி அந்த கண்ட்ரீஸ் வந்து மோஸ்டா சரண்டர் ஆகி they will sit for a mutual trade. இப்போ யூகேவை பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு they are working on a much better trade relationship அந்த மாதிரி. இப்போ EU வந்து இன்னும் அவங்க வந்து they have still not planned it. ஆனா என்னைக்கு அந்த கனடா மேல போட்டாங்களோ ஆட்டோமேட்டிக்லி இயூவோட எல்லா பிரைம் மினிஸ்டர்ஸும் இன்ஃபார்மலா மீட் பண்ணி அவங்களும் ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்போ எப்படி ஆரம்பிக்கும்னாக்கா, ஆனா ஒன்னே ஒண்ணு, இயூவை பொறுத்த வரைக்கும் இயூன்றது ஜெர்மனி, பிரான்ஸ், நெதர்லாண்ட்ஸ், ஸ்வீடன், இவங்க தான் அமெரிக்காவை கிரியேட் பண்ணாங்க. ஸோ இவங்களோட பொருளாதாரம் அமெரிக்காவுக்கு முன்னாடியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது இவங்களுக்கு. So they know the same strategies and the same tactics. இப்போ அவங்க வந்து இப்போ நம்மளை அட்டாக் பண்ணாங்க, நம்ம திரும்ப எந்த அளவுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணணும்ன்றது இவங்களுக்கும் வந்து தேர் ப்ரிப்பேர்ட். பட் என்ன ஒரு ப்ராப்ளம் என்னன்னாக்கா, இயூல லீடர்ஷிப் கிடையாது. இயூல லீடர்ஷிப்னு ஏன் கிடையாதுனாக்கா, ஒரு சிங்கிள் வாய்ஸ் கிடையாது. 29 டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க. அப்படி டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இருக்கும்போது என்ன ஆயிடும்னாக்கா, it is very easy to break. Unity இல்லைன்னா உங்களுக்கு ஈஸி டு பிரேக். ஸோ எந்த மாதிரி பிரேக் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, first Italy, Giorgia Meloni is more closer to Donald Trump. So automatically Donald Trump என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இத்தாலி கிட்ட சொல்றாரு, நீ EU விட்டு வெளியே வந்துரு, நீ இத்தாலியை விட்டு வெளியே வந்துட்டேனாக்கா நான் உனக்கு வந்து ஃபுல்லா வந்து எப்படி யூகே வெளியே வந்தாங்களோ நீ வெளியே வந்துரு, அப்ப நான் உனக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து ஒரு நமக்குள்ள ஒரு பைலேட்ரல் ட்ரேட் ரிலேஷன்ஷிப் மாதிரி போட்டுருவோம், உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு ஃப்ரீ ட்ரேடு, இட்டாலியன்ஸ்க்கும் அமெரிக்கன்ஸ்க்கும் இனிமேல் ஃப்ரீ ட்ரேட் அப்படின்னாக்கா நம்ம வந்து குள்ள நம்ம ட்ரேடு வந்து ஈஸியா நம்ம பண்ணலான்ற மாதிரி ஆயிடும். இட்டாலியன்ஸும் இப்ப என்ன விரும்புவாங்கனாக்கா நாங்க அமெரிக்கா கூட ஒன்னா சேர்ந்துக்கிறோம் அப்படின்றத அவங்களும் விரும்புவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா கிரீன்லாண்டுன்னு ஒரு கண்ட்ரி இருக்குது. அந்த கண்ட்ரி பாத்தீங்கன்னா one of the tiniest trip. மெயினா அது வந்து ஃபுல்லா வந்து பனியில தான், அதாவது it's very coldest of the coldest, ஏன்னா it's near the poles. அந்த கண்ட்ரி யாரு அதோட, though it's a free country, அவங்களுக்கும் it informally belongs to Denmark. டென்மார்க்கோட இன்ஃபார்மலா இது வந்து டென்மார்க்கை சேர்ந்த கண்ட்ரி. ட்ரம்ப் வந்தோடனே என்ன சொன்னாரு, எனக்கு அந்த கண்ட்ரி வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடி. அது அமெரிக்காவோட 50 ஸ்டேட் இருக்குது, அது கூட நாங்க 51வது ஸ்டேட் ஆக்கிக்கிறோம். நாங்க டென்மார்க்கு இந்த மாதிரி நிறைய கண்ட்ரி வாங்கியிருக்காங்க முன்னாடி. அலாஸ்கா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினாங்க, அது மாதிரி கண்ட்ரியை வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, நான் அந்த மாதிரி டென்மார்க்குக்கு நான் அவ்வளவு பணம் கொடுக்குறேன், நீங்க எனக்கு வந்து கிரீன்லாண்டை எங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. டென்மார்க் என்ன சொல்றாங்க, நான் அதெல்லாம் கொடுக்கலாம் முடியாது, இது எங்க கண்ட்ரி, எங்களுக்கு வந்து ரொம்ப பாஸ்ட்ல இருந்து நாங்க வந்து ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வந்த மொத நாளே வந்து அவருக்கும் டென்மார்க் பிரைம் மினிஸ்டருக்கும் ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஃபோன் கால் ஒன்று நடந்தது. ரொம்ப ஒரு வெரி அக்ரெசிவ் ஃபோன் கால் ரெண்டு பேர் சைட்லயும் நடந்தது. அப்ப கிரீன்லாந்து மக்கள் என்ன சொல்றாங்க, கிரீன்லாந்து வந்து கிளீனா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி I am only with Denmark அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, எங்களுக்கு அமெரிக்காவோட போறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பீப்புளும் வந்து அப்படி போறதுல வந்து ரெடியா இருக்கும்போது, so it's very easy to break down the country and pay money and buy the country. So நாளைக்கு இத்தாலியும் அதே மாதிரி தான், நாளைக்கு வந்து எப்படி யூகே பிரிஞ்சாங்களோ நாளைக்கு இத்தாலியும் வந்து பிரிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு நாளைக்கு ஹங்கேரியும் அதே மாதிரி பிரிக்கலாம். ஸோ அப்படி பிரிக்கலாம் அப்படின்ற போது என்ன ஆயிடுது, அந்த இயூவோட அந்த யூனிட்டி உடைஞ்சிருந்தோன்னா, so they don't have that strong leadership to fight against Donald Trump. So அதுதான் வந்து ஒரு it's a very advantage for US.
அப்ப கடைசியா ஒரே ஒரு விஷயம், இப்ப நீங்க ஃபர்ஸ்டே சொன்னது போல இப்ப இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எல்லாம் டீபோர்ட் பண்றாங்க. டீபோர்ட் பண்ணும் போதும் ஹேண்ட் கப்ஸோட அனுப்புறாங்க. ஸோ அது கொஞ்சம் இன்ஹியூமனா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. குறிப்பா கொலம்பியன்ஸ் வந்து அவங்களோட இமிகிரன்ஸை வாங்க மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஓன் சார்ட்டர்ட் பிளைட்டை யூஸ் பண்ணி அவங்க அவங்களோட இமிகிரன்ஸை வந்து திரும்ப அவங்க நாட்டுக்கே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இப்ப காங்கிரஸ் பார்ட்டி இந்தியாவில சொல்ற விஷயம் என்னன்னா, இந்தியன் இமிகிரன்ஸ் வந்து இந்த மாதிரி மோசமான நிலையில இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுறாங்க. அதுவும் ஒரு ராணுவ விமானத்துல அனுப்பி வைக்கப்படுறாங்க ஹேண்ட் கப்ஸோட.
சோ இதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது, நம்ம ரெசிஸ்ட் பண்ணணும். ப்ராப்பரா ஒரு மனிதனை எப்படி நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தணும். சோ இந்த மாதிரி இந்தியன்ஸை இவ்வளவு தூரத்துக்கு அசிங்கப்படுத்துறதை நம்ம ஏத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் தரப்புல சொல்றாங்க. சசி தரூரா இல்லைன்னா ஜெயராம் ரமேஷான்னு தெரியல, யாரோ ஒருத்தங்க பேசியிருந்தாங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அவங்க அப்போசிஷன் சொல்றது ரைட்டு தானே. ஏன்னா ஒரு என்னன்னா இன்னைக்கு வந்து India is one of the powerful countries of the world. அப்படி இருக்கிற ஒரு கண்ட்ரியோட சிட்டிசன்ஸ் வந்து ஆப்வியஸ்லி அவங்க என்னைக்கு இல்லீகலா ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டாங்களோ, that is wrong as per the law of the land. அதை வந்து இன்னைக்கு அந்த கண்ட்ரி வந்து அப்படி அனுப்பி, if they have followed such protocols of sending people as criminals and disrespectful, it is against the human rights. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு ஹியூமனை வந்து நீங்க ரைட்ஃபுல்லா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் நீங்க ட்ரீட் பண்ணணும். நீங்க ரைட்ஃபுல்லா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ட்ரீட் பண்ணாம நீங்க வந்து இன்கேஸ் if you டிபோர்ட்னாக்கா அதை வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் பண்றது it is always justified. As an opposition of a country அவங்க பண்றது ரைட்டு. அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நீங்க ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நீங்க இது பண்ணணும், அதை நீங்க டிப்ளமேட்டிக்கா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அண்ட் டெஃபினெட்லி இப்போ வந்து the government would also take the issue up. அவங்க ஏற்கனவே பேசியிருப்பாங்க இதெல்லாம். ஏன்னா கொலம்பியால நடந்தது, பிரேசில்ல நடந்தோன்னே ஆட்டோமேட்டிக்லி இன்னொன்று வந்து if I'm right, the Indian prime minister வந்து 12ஆம் தேதி 12th of February வந்து he is meeting Donald Trump. So in case if is meeting அப்படின்ற போது அப்போ நெக்ஸ்ட் இதுலலாம் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா at the end of the day நீங்க வந்து it's okay if they are illegally wrong, but at the same time treat them with respect. அது வந்து it's very important அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதுதான் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட். இப்போ நாளைக்கு அதே மாதிரி கொலம்பியன்ஸும் அதே தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட அமெரிக்கன்ஸும் இங்க நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் வித்தவுட் பாஸ்போர்ட் ஒரு வித்தவுட் எனி இஷ்யூஸ் இருப்பாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்லி நாங்களும் ரிட்டாலியேட் பண்ணுவோம் அவங்கள இந்த மாதிரி நாங்க, ஆனா அந்த மாதிரி நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க. ஸோ என்னைக்குமே you got to treat people with respect, that is very important. அதுல அப்ப நீங்க இத்தனை வருஷமா ஹியூமன் ரைட்ஸ்ன்னு சொல்லி அதோட வேல்யூவே போயிடுது இல்லை. So that's one thing.
ரொம்ப நன்றி சார், உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.